அவள் திரும்ப வருவாளா? சொல்ல வந்த வார்த்தைகள் எத்தனை? ஆனா அவள் வரல.
எப்பவும் தாமதம் தான். உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல.
ஒரு நிமிஷம் நில்லு. நான் சொல்றத கேளு.
நாட்கள் நகரல. என்ன சொல்ல? ஆயிரம் வார்த்தைகள் மனசுல. ஆனா அவள் இல்லாத போது வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இல்லை. அவ வந்துட்டாளா? நான் சொல்ல நினச்ச வார்த்தைகள் எல்லாம் மறந்துடுச்சு.
எப்பவும் தாமதம்தான் நீ.
<laughs> அந்த வார்த்தைகள் கூட இப்போ இனிமையாக இருக்கு. பிரிவில் வார்த்தைகள் வீணாகும். ஆனால் மீண்டும் சேர்ந்தவுடன் கண்டனம் கூட இனிமையாக இருக்கும்.